மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். இழந்த விஷயங்களை, இழந்த பொருட்களை, காணாமல் போன பொருட்களை, தொலைத்த பொருட்களை திரும்ப நீங்கள் கண்டுபிடிக்கலாம், அதை அடையலாம். அப்படியான ஒரு பலன் இருக்குது அப்படின்றத இந்த வாரத்தில் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு நல்ல வேலையில் இருந்துட்டு அந்த வேலை போயிட்டுருக்கும், திரும்ப அதை போல் ஒரு வேலை அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு அது போல் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். அதுபோல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பொதுவாக ஒரு கல்லூரியில் படிச்சுட்டு நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக விட்டுட்டீங்க, திரும்ப படிக்கணும் அப்படின்னு யாராக இருந்தாலும் சரி, முன்னாடி நல்ல நிலையில் இருந்துட்டு அதை ஏதோ ஒரு காரணத்துக்காக இழந்துட்டீங்க, மீண்டும் அடைய முடியும். அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை மறைவிடம் சொல்லும்போது ஆராய்ச்சி சம்பந்தமான இடமாகவும் கூட நம்ம சொல்லலாம். அது உங்களுடைய ராசிக்கு viruchigam வருகிறது. அந்த இடத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கு. அதனோட சந்திரன் இருந்து இந்த வாரம் தொடங்குகின்றது. அப்போ நீங்க தவறா முடிவு பண்ணி ஒன்றை விட்டிருந்தாலோ அல்லது உங்களுக்கு தெரியாமலே அது உங்க கைவிட்டு போயிருந்தாலோ அந்த விஷயம் திரும்ப கிடைக்கும். இதை அப்படியே நீங்க திருமணத்தோடும் கூட தொடர்பு படுத்தலாம். கணவன் மனைவி ஏதோ சின்ன பிரச்சனை, மூணாவது மனுஷனால பிரச்சனை, உங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடே இல்லை, அதுக்காக பிரிஞ்சு போய் நீங்க இருக்கீங்கன்னு சொன்னா இப்போ சமரசம், சமாதானம் போன்ற விஷயங்கள் எடுபடும், பேசி நீங்க ஒன்றுபடலாம். அதற்கான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கு. இந்த வாரத்துல சந்திர தரிசனம், சதுர்த்தி விரதம், சிரவண விரதம், சஷ்டி விரதம் இப்படியான விசேஷ விரத நாட்கள் இருக்கிறது. இதுல யாருக்கு எதை முடியுமோ அவங்க அதை கடைபிடிக்கும் போது இந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் முன்னேற்றம் தரக்கூடிய வாரமாக இருக்கும்னு தாராளமாக சொல்லலாம். ராசிநாதனா இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்யஸ்தானத்திற்கு 9ஆம் இடத்திற்கு இந்த வாரத்துல பிரவேசமாக போகின்றார். இந்த வாரம் 1ஆம் தேதி தொடங்குகின்றது. 3ஆம் தேதி அன்றைக்கு சுக்கிரன் dhanusu ராசியிலிருந்து மகர ராசிக்கு வராரு. இது உங்களுக்கு சாதகமான பலனாக இருக்கும். அதன் பிறகு சந்திரனுடைய கதி ராசிக்கு 7ஆம் இடத்துல தொடங்கி 10ஆம் இடத்துல பூர்த்தி ஆகின்றது. அதனால பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இப்போ அந்த விஷயம் நல்லா வரும். பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அதை சரி செய்து கொள்ள முடியும். அதன் பிறகு நீங்க வெளிநாட்டுல போயிருக்கீங்க, வெளியூர்ல இருக்கிறீங்க, தனித்து இருக்கிறீங்க, ஒரு துணை கிடைச்சா நல்லா இருக்கும். சேர்ந்து படிக்கிறதுக்கு, சேர்ந்து ஒரு ரூம் எடுத்து நம்ம ஊர் சமையல் பண்ணி நீங்க சாப்பிட்டு நம்ம பாஷை தெரிஞ்சவங்களோட பேசி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நண்பர், நல்ல ஒரு துணை கிடைக்கக்கூடிய அம்சமும் கூட இந்த வாரத்துல இருக்கிறது. எதை மிஸ் பண்ணீங்களோ, எதற்காக ஒரு ஏக்கம் உங்களிடத்துல இருக்கோ அது தீரக்கூடிய அம்சம் இந்த வாரத்துல இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்துல நல்ல உற்சாகமான ஊக்கமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கின்றது. குறிப்பா ஆரோக்கியம் சம்பந்தமாக உங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு, தொய்வு இருந்திருந்தா அதிலிருந்து நீங்க மீண்டு வரலாம். எதற்காகன்னு கேட்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராசிநாதன் புதன் சூரியனோடு சேர்ந்து இருக்காரு. அவரோடு சந்திரனும் இந்த வாரத்தினுடைய தொடக்கத்துல இருப்பார். அந்த சந்திரன், சூரியன், புதன் இந்த கிரக சேர்க்கை 6ஆம் இடத்துல இருக்கும்போது யாருக்கு உடல் உபாதை இருக்கிறதோ அவங்களுக்கு அதற்குண்டான தீர்வு தெரிய வரும். அதே போல மன ரீதியாக நீங்க முடிவெடுக்க முடியாம கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னா நல்ல முடிவுகளை உங்களால எடுக்க முடியும். என்ன படிக்கலாம், எதை கத்துக்கலாம், என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு சவாலா இருக்கு, முடிவே பண்ண முடியலன்னு சொன்னா அதையும் கூட நீங்க முடிவு பண்ணலாம். சூரியன் சந்திரன் சேரக்கூடியதை பொதுவா வந்து அமாவாசைன்னு சொல்லுவோம். அமாவாசை நாள்ல மட்டும் சேர்ந்து இருக்காது, அது 2.25 நாட்கள் அந்த சேர்க்கை இருக்கும். அப்படி இருந்து அந்த காலத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு தோஷம்லாம் நம்ம சொல்லுவோம். அப்படி கிடையாது. இந்த சூரிய சந்திர சேர்க்கையை வந்து அஷ்டமா சித்தி யோகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அஷ்டமா சித்துன்னு சொன்னா 8 வகையான சித்துக்களை வந்து அறியறது, அதை கற்றுக்கொள்வது, அதை செயல்படுத்துவது, அப்படிப்பட்ட ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால நீங்க இந்த அஷ்டமா சித்துன்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை கலையாக, கல்வியாக, தொழிலாக கற்றுக்கொண்டு அதன் மூலமாக உயர முடியும். இதே விஷயம் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு சாதக பலன் தரக்கூடிய வாரமாக அமையப்போகுது. ஒரு நபர் வந்து என்ன படிக்கணும், என்ன கலை அவருக்கு வரும், என்ன தொழில் அவருக்கு வரும், எதை ஜீவனமாக கொள்வார் அப்படின்றத கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை பருவத்திலேயே முடிவு பண்ணுவாங்க. அந்த குழந்தைய வந்து விளையாட்டு அந்த ஒரு வயசு ஆகும்போது, பூர்த்தி ஆகும்போது விளையாட்டு பொருள், அது கூட நிறைய இசைக்கருவிகள், போர்க்கருவிகள், அது போல் நிறைய விஷயங்களை அங்கே போட்டுட்டு அந்த குழந்தை வந்து எதை கையில் எடுக்குதோ அந்த துறையில் அந்த குழந்தைக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கான குரு வந்து அந்த குழந்தைய வந்து தத்து எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைய வந்து ஆளாக்குவார். அப்படியான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த காலத்தில் வளர்ந்து இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்ப காலத்தில் நம்ம வந்து 15 வயது முடிந்த பிறகு தான் ஒருத்தர் என்ன பண்ணணும் அப்படின்றத பெரும்பாலானவர்கள் பார்க்குறோம். 10th முடிச்சு +1 போகும்போது தான் பண்ணணும் அப்படின்றத வச்சுருக்கோம். அப்படியான விஷயம் இந்த வாரத்தில் அனுகூலமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன், புதன், சந்திரனுடைய அம்சம் இருக்கிறது. 9ஆம் இடத்துல ragu இருக்கார். உன்னிடத்துல மறைந்து இருக்கக்கூடிய திறமை எது, உனக்குள்ள இருக்கக்கூடிய கலை எது, ஆற்றல் எது அப்படின்றத நீ தெரிந்து கொள்ளக்கூடிய அம்சம்னு கிரகங்கள் சொல்லுது. அதனால இப்படிப்பட்ட கேள்வி இருக்கக்கூடிய பெற்றோர்களோ அல்லது ஜாதகர்களோ இந்த வாரத்துல அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்வதோடு மட்டும் இல்லாம கலையோ கல்வியோ தொழிலோ அதை ஆரம்பித்து அதுல பெரிய அளவுக்கு வரக்கூடிய அம்சம் இந்த வாரத்துல இருக்கு. சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் இடமாற்றம் சம்பந்தமான அம்சங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இப்போ சூரியன் இருக்காரு. அந்த சூரியனோடு புதன் சேர்ந்து இருக்காரு. இப்போ சந்திரன் இருந்து வாரத்தை தொடங்குறார். சந்திரன் சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்திற்கு அதிபதி. ராசிநாதன் சூரியன் வந்து 4ஆம் இடத்துல இருக்காரு. அஷ்டமத்துல ராகுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அப்போ இடம் மாறினா உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும்னு உங்களுக்கு தோணுதா, அதை நீங்க முயற்சி செய்து பார்க்கலாம். அல்லது பெரியவங்க யாராவது சொல்றாங்களா, அதை நீங்க கேட்கலாம். அல்லது நீங்க படிக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆசிரியரோ உங்களுக்கு ஏதோ ஒரு பயிற்சியை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு கோச்சோ சொல்றார், நீ இங்கே போயிட்டு இந்த ப்ராக்டிஸ் பண்ணால் இந்த கோச்சிங் வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு எதிர்காலத்தை கொடுக்கும்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். இடமாற்றம் பண்ணும்போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன் இந்த வாரம் தரப்போகின்றது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அந்த வாரம் தொடங்கக்கூடிய முதல் நாள்ல இருந்து முதல் 2 நாட்கள் 3ஆம் தேதி 5ஆம் இடத்திற்கு வரப்போறார். அப்ப 4ல சுக்கிரன் இருந்தாருன்னு சொன்னா நீங்க ஓய்வு, பொழுதுபோக்கு, சந்தோஷம், உங்களுக்கு தேவையான விஷயங்கள், வஸ்துக்கள்லாம் வாங்குறது, இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்க. இப்போ அந்த சுக்கிரன் 5ஆம் இடத்திற்கு போறார். அப்போ உங்களுடைய ஓய்வு காலம், விடுமுறை காலம் முடிந்து மீண்டும் உங்களுடைய வேலை காலம் தொடங்கக்கூடியதா இதை நீங்க கருத்தில் கொள்ளலாம். அப்போ உங்க டைம் வந்து இன்னும் நீங்க அதிகமாக உங்க வாழ்க்கை வளம் பெறுவதற்காக போடணும். அப்படி போடாம நீங்க இருக்கீங்கன்னு சொன்னா ராசியில kethu வும் 7ல ragu வும் இருக்காங்க. ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும். அதனால அடுத்து என்ன, வேற என்ன கத்துக்கலாம், என்ன படிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நீங்க யோசிக்கும் போது இந்த வாரம் உங்களுக்கு அதற்கான பலனை தரும்.